ஒரு லைன் பிடி போடுறான் கையில. கரண்ட் வச்சு சாவு வச்சிடறா. டேய் எப்படின்னா கூட இருக்க முடியாது என்னால.
ஏய், நான் யார்?
தெரியாத ஏன்டா அந்த கேள்விலாம் கேக்குற?
நீ யார்?
தெரியலையா?
நான் எப்படி தோற்றம்? எதற்காக இந்த பசி?
எப்படி பிறந்தீங்க? தாய் தந்தை யாரு? உங்க பேர் என்ன?
புரியவில்லை, தெரியவில்லை.
எதுவுமே தெரியாது. நீ ஒரு அநாதனா, ஒரு புறம்போக்கம், ஒரு ஐவேஸ்.
அனாத
அநாத புறம்போக்கு ஐவேஸ்.
புறம்போக்குனா? புறம்போக்கென்றால் என்ன?
ஒரு சென்ட் நிலம் கூட இல்லாத சொல்றேன்பா, இதுக்கு மேல நீ அடிக்க முடியாது. வா சொல்றவா. புறம்போக்குன்னா ஒரு சென்ட் நிலம் கூட இல்லாத புறம்போக்குல குடும்பங்கிறானே அவன் தான் புறம்போக்கு.
ஒரு சென்ட் நிலம் பட்டா அப்படின்னா பட்டா என்னடா?
பட்டா இல்லாத.
பட்டா என்றால் என்ன?
தயவு செய்து என் சம்பளம் கூட சேர்த்து வாங்கிக்கிற ராஜா. இது வேற என்ன கேள்வி கேட்கறாடி. அவன் சும்மா தான் நிற்கிறான், அவனுக்கு கேளாண்டா.
ஐயோ என்ன?
அவன் சொல்றான் புறம்போக்கு. என்னடா சொன்ன? பட்டா.
பட்டா
பட்டானா என்ன?
பட்டானா பட்டானா நிலம் வந்து சொல்றீங்களா?
பட்டானா என்ன? பட்டானா என்ன?
பட்டானா இந்த இடம் உன் மேலதான் இருக்குன்னு சாட்சிக்கான பத்திரம்பா.
இந்த இடமா?
ஆமா ஆமா,
இந்த இடமா?
அந்த இடம் தான்.
அப்பது இடமா?
ஆமா ஆமா,
உன் இடம்னா என்ன?
ஏன் இடம்?
உன் இடம்னா என்ன?
ஏன் இடம்?
அதான்டா உன் இடம்னா என்ன?
ஏன் இடம்?
உன் இடம்னா என்ன?
என்ன
அதான் என்ன?
கொஞ்சம் மாதிரி
ஓ இடம்?
உன் இடம்னா என்ன?
ஏன் இடனா?
என்ன?
எந்த
எந்துனா என்ன?
எந்தனா? எந்த
எந்துனா என்னடா? பார்த்தா சொல்றேன். சொல்றா சொல்றா சொல்லு. உந்துனா என்ன?
இடம்? எந்த?
இடம்னா என்ன? முடியல இல்ல, முடியல இல்ல, அது மாதிரி தானே இருக்கு. அடுத்தவனுக்கு கஷ்டம். நான் ஏன் கேள்வி கேட்கறேன்? ஏன்டா கேள்வி கேட்கற? ஏன் கேள்வி கேட்கற? கேள்வி கட்டினா தோச்சு கம்பெனி இல்லை நீ. மொத்த காலி போட்டுக்கணும். போடா, வேற ஆள் போட்டுருவேன். வேற ஆளுக்கே நான் அடிக்கும் போது கம்முன்னு இருக்கிறேன்ல, அது மாதிரி நான் உன்னை அடிக்கும் போது கம்முன்னு இருக்கணும்.
ஏய், போனால் பகட்டாம்.
ஆ ஆமாங்க
ஏட பசி தினந்தோறும் உணவருந்த வேண்டாம். அகோர பசியாக இருக்கிறது.
ஆமாங்க.
தேடி வந்தேன் உங்களை.
மூவருக்கு பசியாக இருக்கிறது, எங்களை விழுங்க முடியாது.
ஆகையால் முடங்காத சேர்ந்து
மூவரும் சேர்த்து இறையை தேடலாம். புறப்படு புறப்படு.
உடா.
யாரா கொம்புறான் சூரன்?
கம்பீரா சூரா நில்லு.
கம்பீரா சூராவா? இவர் பேர் கம்பீரனா?
ஆ, கம்பீராசூரன்.
கம்பீரா சூரா, குமரா சூரா. ஐயோ வரண்டி அம்மா.
நான் சொன்ன
கம்பீராசுரா நில்லு.
கம்பீரா
சூரா.
தாய் தந்தை யாரும் தெரியாது, எந்த நாடும் தெரியாது, யார் என்னன்னே தெரியாது.
நீ கம்பீரத்தோடு டேய்
இந்த ஆளு வந்து கம்பீரா சூரான்னு பேர் வைக்கிறாரு, அது எப்படி?
கம்பீரத்தோடு இருக்கிறானே, அதனால் இவனுக்கு கம்பீராசூரன்.
உருவத்தை பார்த்த உடனே கம்பீரமாக இருக்கிறது, அதனால் இவர் கம்பீராசூரன்.
ஆ,
அப்ப என் பேரு
கம்பீராசூரன்.
வச்சுட்டாரா? சாப்பிட்டார் வச்சுட்டாரா? சாப்பிட்டார் வச்சுட்டாரா?
வச்சுட்டாரா உக்காந்து செனாரா.
அது மட்டும் இல்லை, உனது தாய் யார் தந்தை யார் என்று தானே நீ தவித்துக் கொண்டிருக்கிறாய்.
யாரும் தெரியாது தவிக்கிற சாமி.
நீ யார் எப்படி பிறந்தாய் என்று உனக்கு தெரியவில்லை.
தெரியலங்க, விளக்கம் தேவை.
கம்பீராசுரா, நீ யார் தெரியுமா?
தெரியுமா யாரு? பார்த்தாயாடா, நாதேர் வந்தாரு.
ஆமாங்க. நாதாரு வந்தாரு, இப்ப புறம்போக்கா மாட்டாரு, அடுத்து பணக்காரனா மாறிடுவாரு.
டேய் டேய்
டேய், வாய் வரவில்லை.
நாக்க வைடா பாய், நாக்க வைடா, நான் வைக்கிறியா? போன உடனே இலையில கை வைக்கிறேன்.
டேய், அவர் பெயர் சுட்டினார் கம்பீராசுரன்.
கம்பீராசுரன் சிரிக்காதடா ஜிலேபி வாயா.
ஜிலேபி வாயா.
பேர் வச்சா கூட உன் வயசு மாறல பாரு, அடிக்கிறதுலயே தாங்கிற.
டேய்,
இதுக்கு மேல என்ன யார் அடிக்கிறாங்களோ அவங்க அம்மா சிலுக்குடா.
வா.
உனக்கு தான் அம்மாவே இல்லையே.
ஏண்டா டேய், எங்க அம்மா சிலுக்கா நல்லதொரு உபாயத்தை சொன்னவர்.
அம்மா இல்லையா? அம்மா இல்லையா?
அம்மா இல்லடா, முடியாதுடா.
அம்மா இல்ல, அதனால சிலுக்காக முடியாது. யார் பேர் வச்சாங்களோ அவங்க சிலுக்குடா.
அப்ப நாதேர் அம்மா சிலுக்கா.
அடி வாங்காத சொல்லுகிற.
டேய்,
ஐ
வரவே நாரத முனியே,
வருவி நாரத முனியே,
வரவே நாரத முனியே, வந்தருள் தருவே நாரத முனியே.
வருவி நாரத முனியே, முனியே. ஆ ஆ.
எங்கெங்கு சென்று வந்தீர் என்ன காட்சி கண்டீர்?
எங்கெங்கு சென்று வந்தீர், என்னென்ன காட்சி கண்டீர்?
எங்கெங்கு சென்று வந்தீர் என்னென்ன காட்சி கண்டீர்? எனக்கரும் கானகத்தில், எனக்கரும் கானகத்தில் தூரமென்று உரைத்தார்.
வருவீர் நாரத முனியே.
சுவாமி, இந்த கானகத்திலே அகோர ரூபத்தோடு பசியோடு பார்க்கிறவர்களை விழுங்கி உண்ண உணவு எடுத்து ஏற்பாடு செய்தேன். ஆனால் தாங்கள் வந்தீர்கள். எனக்கு தாய் தந்தை யார் என்று தெரியாமல் தவித்த எனக்கு ஒரு பெயரை சூட்டினீர்கள். ஆனாலும் அந்த பெயருக்கு தகுந்தார் போல் நான் கம்பீரமாக வாழ வேண்டும் என்றால்
உனக்கென்று ஒரு நாடு, உனக்கென்று நகரம், கோட்டை கொத்தளம் அனைத்துமே உனக்கு இறக்க வேண்டுமானால் லட்சுமி ஆட்சி உனக்கு இருக்க வேண்டும்.
நாடு வேண்டும், நகரம், சுவாமி
லட்சுமி கடாட்சம் இருக்க வேண்டும்.
லட்சுமி கடாட்சம்.
ஆமாம், செல்வம், செல்வத்துக்கு அதிபதி செல்வி யார்?
அதுக்கு நாங்க என்ன செய்யணும் சாமி? அடடி செல்வி.
லட்சுமி. அப்படி இருந்தால்தான் உங்களுக்கு நீங்கள் பெற்றுக்கொண்ட செல்வம் அனைத்துமே உங்களுக்கு நிற்கும்.
அந்த லட்சுமியானவ எங்க அருகாமையில் வந்து விட்டால் அனைத்து செல்வம் வந்துடும்.
அப்படி போய்விட்டால் அனைத்தும் போய்விடும்.
எங்க இருக்கா அந்த லட்சுமி?
தேடி பாரு. என்ன கேட்டா?
தேடி தேடி பாருனா எங்கனா போய் ஏடா உடம்பு கேட்டு வந்தாங்க சொல்றான் போல இருந்தாலே.
ஏண்டா டேய், நீ என்ன நினைக்கிறாய்?
சுவாமி,
செல்வம் தானே ஓணும், அனைத்தும் வேண்டும் என்றால் தேடி பார்க்கணும்.
ஆமா.
சுவாமி
ஓ, எதுவுமே தேடினால் தான் கிடைக்கும், தேடாமல் கிடைக்காது.
கிடைக்காது.
எங்கடா போய் தேடுறத?
ஊர் ஊரா போய் தேடுங்க.
ஒரு ஊரா உத வாங்கிக்கணும் வரலான்ற.
கரெக்ட் விடு, இதுல நமக்கு பழக்கப்பட்டதானே.
எதுரா சுவாமி?
கம்பீராசுரா, வருத்தப்பட வேண்டாம். நாராயணிடத்திலே பிரிந்து இப்போது லட்சுமியானவன் பூலோகத்திலே அலைந்து கொண்டிருக்கிறார்.
அலைந்து கொண்டிருக்கிறாள்.
ஆமா, தனிமையில்.
பூலோகம் சென்று தேட வேண்டும். இப்போ அந்த லட்சுமியை சிறைப்பிடிக்கலாம்.
ஆம், அப்படி சிறைபிடித்து நீ சிறையிலே அடைத்து விட்டால் உனது செல்லும் அனைத்தும் உன்னை விட்டு போகாது.
கண்டிப்பா. யா பலே சாபாஸ்.
பார்த்தாயடா, அப்படிப்பட்ட வார்த்தை உரைத்தார்.
ஆமா,
அந்த லட்சுமி கடாட்சரம் நெருங்க வேண்டாம்.
தகுந்த நேரத்தில் நல்ல யோசனை சொல்லிவிட்டீர்கள். நீங்கள் இருந்து சாப்பிட்டு விட்டு தான் போக வேண்டும்.
உன்னிடத்தில்
சாப்பிட்டு இருந்துட்டு போறதா இருந்து சாப்பிட்டு போவாங்களாம்.
நீங்க இருந்து சாப்பிட்டு தான் போகணும், இல்ல சாப்பிட்டு இருந்துட்டு போகணும்.
வேண்டாம்.
ரெண்டுமே செய்ய மாட்டீங்களா? சரி விடுங்கள் சாமி,
ஏய்
இருந்து உணவருந்து விட்டு செல்லுங்கள்.
நீங்கள் சென்று வாருங்கள் சாமி. ஐயா,
உணவுக்கு வழி இல்லாமல் தேடி வந்து உங்களை புசிக்கலாம் என்று பார்த்தேன். ஆனால் ஓடி வந்த நாரதன் லட்சுமி கடாட்சாரம் நடந்தால் எனக்கு ஒரு நாடு நகர வேண்டும் என்று உரைத்தார். ஆகையால் எப்பொழுது நாம் எங்க செல்ல வேண்டாம், வரம் பெற வேண்டாம்.
நாராயணம் கம்பீராசுரா, இப்ப இது நீ யார் என்று லட்சுமியை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அலைந்து கொண்டு நினைக்கிறாய் அல்லவா?
ஆமாங்க.
உண்மைதான்.
அப்பொழுது நினைப்பது நிறைவேறும் என்றால் முதலிலே நீ வரப்பெற வேண்டும். நான் வரப்பெற்று விட்டால் யார் லட்சுமி எங்கிருக்கிறாள் என்று உனக்கு தானாகவே கிடைத்துவிடும்.
வரமா
லட்சுமி சிறைப்பிடித்தா யார் வந்தாலும் அவங்களை எதிர்த்து போரிடலாம்.
போராடலாம். அப்படிப்பட்ட சாகா வரமேகா உடல் பெற வேண்டாம்.
வலிமை வந்துடும்.
அந்த வரத்தை எங்கு சுவாமி பெறுவது?
சூரிய பகவானிடத்திலே நீ பெற வேண்டும்.
எந்த சூரியனுக்காக முன் பிரபலை நாங்கள் தவம் செய்தோமோ அந்த சூரியனை வணங்க வேண்டாம்.
வணங்கி வரத்தை பெற்றுவிட்டால் நீயே வல்லமசாலி, உன்னை அழிக்க யாராலும் முடியாது.
ஆகட்டும் சுவாமி, மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன் சுவாமி.
முதலில் வரம் பெற்று வா, பிறகு
ஆகட்டும் சுவாமி.
நீங்கள் சென்று வாருங்கள் சாமி.
லட்சுமியை தேடி.
இப்படியாடா சொல்லுவாங்க.
ஏங்க சரியான ஆளுங்க, சபைக்கு முன்னால் தான் வணங்குவாங்க, இப்படியே வணங்குவாங்க.
சென்று வாருங்கள் சுவாமி. ஏண்டா
எங்களுக்கு தெரியாது. அவர் போற இப்படி போற தானே, அப்படியே போனாரு.
அப்படியே போனா வீட்டுக்கு தான் போவாரு.
போய் மாட்டோம் விடு.
என்னத்துக்கு டேய், இருந்தாலும் முதலில் சூரிய பகவானை தரிசனம் செய்ய வேண்டாம், தவம் செய்ய வேண்டாம்.
ஐயா, ஆமாங்க, வரத்தை பெற வேண்டும்.
புறப்பட.
புறப்பட.